ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நவம்பர் 15, 2024. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஃப்ரைடே அதுவும் மங்களகரமாக வந்து சேலெல்லாம் கட்டியிருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம லஞ்ச் ப்ரிப்ரேஷன், டெய்லி ரொட்டீன் என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து லஞ்சுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, காலையில் வந்து நம்ம தோசை, பொடி இட்லி இதெல்லாம் பண்ணோம். தேங்காய் சட்னிலாம் சாப்பிட்டாச்சு. மதியம் வந்து என்னெல்லாம் லஞ்சு பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி சாப்பாடு, அதுக்கப்புறம் வந்து அரைக்கீரை ஃப்ரெண்ட்ஸ், அரைக்கீரை கடையல் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து மாங்காய் வந்து ஊறுகாய் மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி பச்சடி மாதிரி போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரெடிமேடு ஊறுகாய் இது. இந்த மாங்காய் எதுக்காகனா வெல்லம் போட்டு குழம்பு கொஞ்சமாக குழம்பு மாதிரி வைக்க போகிறேன். இது இல்லாமல் வந்து மற்றதும் வந்து ஆட் ஆகும். என்ன சமையல் அப்படிங்கிறத பண்ணலாம், ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ வந்து குக்கரில் தண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கீரை போட்டுக்கலாம். கீரைக்கு அரைக்கீரை கடையலுக்கு வந்து நம்ம என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்குறோன்னா, வெங்காயம், தக்காளி, 2 காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே போட்டுக்க போகிறோம். வெந்தய பொடி காலியாக இருக்குது. வெந்தயம் நான் எப்போவுமே வந்து பொடி பண்ணி வச்சுக்குவேன். எல்லா புளி குழம்பு, ரசம் எல்லாத்துக்குமே வந்து பொடி போட்டால் நல்லாயிருக்கும். அதால் வந்து நான் எப்போவுமே பொடியாக பண்ணி பாட்டிலில் போட்டு வச்சுக்குவேன். காலி ஆயிடுச்சு. வெந்தயம் வறுத்துக்கிறேன். அப்படியே முழுசாக போகிறத விட வறுத்து பொடி பண்ணி போட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வெந்தயம் வந்து படபடன்னு இப்படி வெடிக்கும். அந்த டைமில் நிறுத்திடலாம். ரொம்ப வந்து தீஞ்சதுனால நல்லாவே இருக்காது. அவ்வளோதான். இதை ஆற வச்சு பொடி பண்ணிடலாம். மாங்காய் குழம்புக்கு வந்து வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். அப்படியே நீள நீளமாகவே நல்லாயிருக்கும். இதையும் எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம மாங்காய் குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். மாங்காய் குழம்புக்கு கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், 2 மிளகா, வெங்காயம், ரொம்ப நேரம் வெங்காயம் வதக்க வேணாம், சும்மா கொஞ்ச நேரம் வதக்கினாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக கருவேப்பிலை, மாங்காய் சேர்த்துடலாம். மஞ்சத்தூள், மிளகா பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு. உப்பு வந்து கொஞ்சம் திட்டமாக போட்டுக்கணும். ரொம்ப நிறைய போட்டோம்னா வெல்லம் போட்டு குழம்பு ஃப்ரெண்ட்ஸ். இது மாங்காய் குழம்பு எத்தனை பேர் செய்கிறீங்கன்னு தெரியல. எங்கள் பசங்களுக்கு ஆகட்டும், கௌசியப்பாவுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷுன்னா இதுதான். மாங்காய் குழம்பு வெல்லம் போட்டு செய்வோம், சூப்பராக இருக்கும். நிறையெல்லாம் தண்ணி ஊற்ற வேணாம், மாங்காய் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இந்த மாங்காய் குழம்பு பார்த்தீங்கன்னா சாதத்துக்கும் பிசைஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் இனிக்கிற மாதிரி இருக்கும். டேஸ்ட் பிடிச்சவங்க சாப்பிட்லாம், இல்லைன்னா அப்படியே அழகாக நிறைய முறை நான் நம்ம வீடியோவிலே நிறைய முறை வந்திருக்கோம். புதுசாக பார்க்குறவங்களுக்காக தான். அழகாக ஒரு கிண்ணத்தில் போட்டு கொஞ்சம் குழம்பு ஊற்றிட்டு ஸ்பூனில் எடுத்து சாப்பிட ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஒரு மாதிரி மேங்கோ ஜாம் மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க பசங்களும். இது மாங்காய் வந்து பாதி வேகும்போது நம்ம வெல்லம் துருவி போட்டுடணும், செம்மையாக இருக்கும். மாங்காய் வெந்து வந்துருச்சு. கொஞ்சம் நல்லா டைட்டாக இருக்கும்போதே ரொம்ப வேக வைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப குழைய வேக வச்சிருவாங்க. நல்லா டைட்டாக இருக்கும்போதே வெல்லம் போட்டுடணும். நம்ம இனிப்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். காரம் மாதிரி தான், அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி. லைட்டாக வேணும்னா லைட்டாக சேர்த்துக்கலாம். இதில் வந்து இனிப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா இந்த குழம்பு நல்லாயிருக்கும். அதில் நான் தாராளமாக போட்டிருக்கிறேன். இப்போ இது நல்லா வந்து கொதிக்க விடணும். இங்கே பாருங்கள், போட்ட உடனே ஒரு மாதிரி இந்த குழம்புக்கும் வெல்லம் போட்ட இடத்துக்கும் பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக வந்துடும். அப்படியே ஒரு மாதிரி சாப்பிட்டோம்னா மேங்கோ ஜாம் அப்படி மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொதிச்சதும் வெல்லம் கரைஞ்சதும் நிறுத்திடணும். ஏன்னா வந்து காய் ரொம்ப மாங்காய் வந்து ரொம்ப குழைய விட்டோம்னா தோல் தனியாக காய் தனியாக போயிடும். அதனால் வெல்லம் கரைஞ்சதும் நிறுத்திடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், கொதிச்சாச்சு பாருங்கள். சூப்பரான கன்சிஸ்டன்சி, செம்மையாக இருக்கும். இந்த மாங்காய் ஒன்று ஒரு துண்டு எடுத்து அழகாக ஒரு கப்பில் போட்டுட்டு இந்த குழம்பு கொஞ்சம் ஊற்றிட்டு ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாங்காய் எடுத்து எடுத்து அந்த குழம்போட சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நிறுத்திடலாம். கீரை வந்து வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 கொட்டை அளவு புளி, உப்பு தேவையான அளவுக்கு. இதை வந்து கடைஞ்சிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கீரைக்கு தாளி போட்டுக்கிறேன். கடுகு கொஞ்சம். கீரைக்கு வந்து வடகம் போட்டு தாளிச்சா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக. அதில் வடகம், ஒரு காஞ்ச மிளகா, பூண்டு வந்து அப்படியே இடித்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை. பூண்டு வந்து நல்லா இடித்து போட்டோம்னா சூப்பராக இருக்கும் கீரை தாளிப்பில். வெறும் கடுகு விட கொஞ்சம் வடகம் போட்டு தாளிச்சோம்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அரைக்கீரை கடையில் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், களி செய்ய போகிறேன். குதிரைவாலி போட்டு களி செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வந்து நல்லா காஞ்சிருச்சு. குதிரைவாலி நல்லா கழுவி களிக்கு வந்து உப்பு. ஃப்ரெண்ட்ஸ், குதிரைவாலியில் களி செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். சூப்பரான்றதை விட குதிரைவாலியும் நமக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சிறுதானியம். இதுலேயே வந்து களி செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். அதில் தான் நான் முடிஞ்ச வரையும் சிறுதானியம் ஏதாவது இந்த மாதிரி போட்டு களி செய்வேன். ஒரு சில நாளில் வந்து பச்சரிசி வச்சும் செய்வேன். முடிஞ்ச வரையும் நம்ம சிறுதானியம் சாப்பிட்லான்றதுக்காக இந்த மாதிரியான பண்ணுவேன். அம்மாவும் வந்து குதிரைவாலி வச்சு தான் களி செய்வாங்க. உப்பு போட்டு சும்மா கொஞ்ச நேரம் கொதிச்சதுனாலே வெந்துடும். பாதி வெந்ததும் நம்ம ராகி மாவு போட்டு திரும்ப நம்ம கொதிக்க விட போகிறோம். நம்ம இந்த பக்கம் வந்து மாங்காய் பச்சடி செஞ்சுக்கலாம். இதுக்கு தாளி போட்டுக்கிறேன். மாங்காய் பச்சடிக்கு தாளிப்பு போடலாம். இதில் கொஞ்சமாக கடுகு, வெந்தயம் இதெல்லாம் வறுத்து பொடி பண்ணி போட்டாலும் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு மாங்காய் தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், ரொம்ப நாள் ஒன்றும் வராது. அதில் நான் சிம்பிளாக தாளிக்கிறேன். வெந்தய பொடி மட்டும் இருக்குது, பவுட்ரு பண்ணிட்டேன். கடுகும் வறுத்து பொடி பண்ணி போட்டோம்னா சூப்பராக இருக்கும். தாளிப்புக்கு கடுகு போட்டுக்கிட்டேன். ஒரு 3 காஞ்ச மிளகா, பெருங்காயத்தூள், பெருங்காயம், வெந்தயத்தூள், அதுக்கப்புறம் வந்து கடுகு பொடி, இதெல்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஊறுகாய் அந்த மணமாக சூப்பராக மணக்கிறதுக்கு காரணமே இந்த மூணு தான். வெந்தயத்தூள், பெருங்காயமும் வெந்தய பொடியும் நான் போட்டுட்டேன். இதில் கொஞ்சம் கடுகு பொடி போட்டோம்னா சூப்பராக இருக்கும். தனி மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள். கொஞ்சம் காரமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதில் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்தி போட்டிருக்கிறேன். அப்புறம் வந்து தேவையான அளவு உப்பு. இப்போ மாங்காய் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா சூடு ஏறுற வரையும் வதக்கலாம். இல்லை நமக்கு அப்படியே அந்த மாங்காய் அந்த வாசம் அப்படியே இருக்கணும், பச்சையாகவே இருக்கணும்னா கொஞ்ச நேரத்தில் நிறுத்திடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு மாதிரியும் பண்ணிக்கலாம் நம்ம. ரொம்ப புளிப்பு முடியல அப்படின்னம்னா கொஞ்ச நேரம் வதக்கணும்னா சிம்மில் வச்சு நல்லா ஒரு பாதி அளவுக்கு வெந்துடுற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டோம்னா அந்த புளிப்பு போயிடும். இது வந்து நீட்டு காய் தான், அதால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. குண்டு மிளகாலாம் போட்டோம்னா புளிக்கும். அந்த டைமில் வேணால் நம்ம கொஞ்சம் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா சூடு ஏற வரையும் வதக்கிட்டு நிறுத்திடுவேன். அப்படியே சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கிடலாம். இந்த பக்கம் வந்து பாருங்க, குதிரைவாலி போட்டதும் சட்டுன்னு வெந்துடும். ஓரளவுக்கு முக்கால்வாசி வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ராகி மாவு சேர்த்துக்கலாம். ஏன்னா மாவும் வந்து வேகணும், அதில் மாவு சேர்த்துடலாம். அப்படியே வந்து மேலே ராகி மாவு கொட்டி சிம்மில் வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஏற்றி இருக்கக்கூடாது, ஏன்னா வந்து தீ ஆரம்பிக்கும், அடி பிடிக்கும். அதால் சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா லைட்டாக அப்படி பண்ணி பரவலாக தள்ளிட்டு அப்படியே வேக வேண்டியதுதான். நம்ம உடனே கலக்க போதில் அப்படியே அந்த சூட்டுலேயே வந்து நல்லா மாவு வெந்துடும். ஒரு 1/4 மணி நேரம் கழித்து நம்ம கிளறிடலாம். இதுவும் நல்லா சூடு ஏறிடுச்சு. முன்னாடி விட இப்போ மாங்காய் பாருங்கள் கொஞ்சம் வெந்து வந்துருச்சு. இப்போ நிறுத்திடலாம். ரொம்ப ஃபுல்லாக வேக வச்சா அது வேறு டேஸ்ட்டு, அதுவும் நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் வெந்து வந்து எண்ணெய் கசிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ நிறுத்திடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் எம்மியான மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு.
துணி வந்து போடலாமா வேணாவான்னு அப்படியே காலையில இருந்து கம்மனே இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது காலையில இருந்து. நைட் எல்லாமும் தூறலாவே தான் இருந்தது. நேத்திக்கு போட்ட துணியே வந்து இன்னும் காஞ்ச படா இல்லை. சரி போடலாமா வேணாமான்னு அப்படியே இருந்தேன். சரி என்ன இருக்குது, இந்த பக்கம் ஷீட் போட்டிருக்கிறோம் சைடில், அந்த பக்கமே காய வச்சிடலான்ட்டு திருப்பி வந்து மிஷின் போட்டாச்சு. நேத்திக்கு போட்டதெல்லாம் எடுத்து உள்ள ஃபேன் காற்றுல ஆற வைக்க வேண்டியதுதான். சரி ஒவ்வொன்றா தொட்டு பார்த்தா ஒரு சிலது காஞ்சி இருந்தது, நிறைய வந்து ஆறாம தான் இருந்தது. பேண்ட்டு இதெல்லாம் வந்து சுத்தமாக மேலெல்லாம் அப்படியே ஈரமாகவே இருந்துச்சு. சரி காஞ்ச வரையும் எடுக்கலாம் அப்படின்ட்டு காஞ்ச வரையும் எடுத்துட்டு மீதி வச்சிருக்கிறேன். இன்னைக்கு போட்ட துணி காய வைக்கிறதுக்காக கொஞ்சம் எடுத்தா தானே போட முடியும்னுட்டு காஞ்ச துணி வரையும் எடுத்துருக்கிறேன். பேண்ட்டு அதெல்லாம் வந்து அப்படியே தான் இருக்குது. எடுத்த துணியை வந்து உடனே எடுத்து மடிச்சு வைக்க முடியாது. கொஞ்ச நேரம் காத்துல, ஃபேன் காத்துல போட்டுட்டு அதுக்கப்புறம் மடிக்க வேண்டியதுதான். காலையிலே வந்து பாத்திரம் டிஷ்வாஷர்ல வச்சேன். அதெல்லாம் நல்லா ரெடியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். சரி இதையும் எடுத்து அடிக்கிடலாம் அப்படின்னுட்டு சமையல் பண்ணும்போதே வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைங்க செஞ்சுட்டா தெரியாது. அதுக்குன்னு டைம் ஒதுக்கி அதுக்கப்புறம் மதியத்துக்கு மேலே எடுத்தோம்னா அது ஒரு வேலையாக தெரியும் எனக்கு. அதால் சமையல் பண்ணிகிட்டே இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் பண்ணிடுவேன். துணி போடுறது, துணி காய வைக்கிறது, மடிக்கிறது, அந்த மாதிரிலாம் வந்து சமைச்சிக்கிட்டே மோஸ்ட்லி பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் வந்து மருதாணி வந்து ரொம்ப வளர்ந்து இருந்தது. அதெல்லாம் ஒரு சில கிளைங்கள்லாம் வெட்டி எடுத்தோம். மற்றவங்க கண்ணுக்கு படக்கூடாது, நம்ம ரோட்ல போறவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கக்கூடாதுன்றதுனால அப்பப்போ வந்து கொஞ்சம் ட்ரிம் பண்ணிகிட்டே தான் இருப்போம். அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கிளைங்கெல்லாம் எடுத்தோம். நம்ம கையிலையும் வச்சாச்சு, கொஞ்சம் இருந்தது அதை ஆற வைக்கலாம் அப்படின்ட்டு நிழலையே காய வச்சு பொடி பண்ணி வச்சிருவேன்.
அது மாவு வந்து நல்லா வெந்துருச்சு. வச்சு வந்து ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ நிறுத்திட்டு நல்லா திருப்பிக்க போகிறோம். இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், களி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எடுத்து உருட்ட வேண்டியதுதான். ஈரம் பண்ணிக்கணும். ஈரம் பண்ணிட்டோம்னா எடுத்து போடும்போது ஒட்டாத வரும். அதில் தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன் நான்.
அதான் களி ரெடி ஆயாச்சு, சாப்பிட வேண்டியதுதான்.
மழை பாருங்க நல்லா பெஞ்சிட்டே இருக்குது. நைட்டெல்லாம் மழையாக இருந்தது, நேத்திக்கும் இருந்துச்சு. இப்போ காலையில இருந்தும் நம்ம கோலம் போடும்போது கொஞ்ச நேரம் தூறல் இல்லாமல் இருந்தது. சரி இன்னைக்கு மழை வராதோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். மழை தூறிட்டே தான் இருக்குது. அப்படியே வீடெல்லாம் ஈரப்பதமாக இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது. வெயில் எப்படா வரப்போகுதுன்னு இருக்குது. போட்ட துணிங்களும் காய மாட்டேங்குது. ஒரு பக்கம் ஆசையாக இருந்தாலும் ஒரு பக்கம் எப்படா கொஞ்சம் வெயில் வருமா அப்படின்ற மாதிரி இருக்குது. சின்ன சின்ன தொந்தரவு இருந்தாலும் மழை வேணான்னு யாருமே சொல்ல மாட்டோம். மழை பெஞ்சாலே அது ஒரு ஜாலி தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் நல்ல மழையாகவே இருக்குது. நேத்திக்கும் மழை, இன்றைக்கும் மழை. துணி காய வச்சது ஆற கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மிஷின் போட்டாச்சு, எடுத்து உள்ளே ஃபேனில் காய தான் வைக்கணும் போல், அந்த மாதிரி இருக்குது. நேத்திக்கு போட்டதெல்லாம் எடுத்து உள்ளே காய வைக்கணும். மழை பெய்யும் வந்து ரொம்ப புதிராக வந்துருச்சு. இதில் வந்து முசு முசிக்கு இந்த சங்குப்பூ செடி பயங்கர ஆக்கிரமிப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக இதாயிருச்சு. போன மாதம் தான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எல்லாம் இது பண்ணோம். அதுக்குள்ளேயே நல்லா கட கடன்னு வளர்ந்துருச்சு. கொஞ்சம் மழை குறைஞ்சிதுன்னா நாளைக்காவது நாளைக்காவது க்ளீன் பண்ணோம். சாட்டர்டே சண்டேவில் தான். ரொம்ப எப்படி இருக்குது பாருங்கள், ஏதாவது பாம்பே இருந்தாலும் தெரியாது போல், அந்த மாதிரி இருக்குது. குரங்கு வேறு ரகலை பண்ணிகிட்ருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.